ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது கதை தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். அதற்கு முன்னாடி நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என் பேர் பார்த்தீங்கன்னா ராஜி. ராஜி பற்றி என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்கா. தங்கச்சி வந்து வாய் பேச முடியாத ஒரு தங்கச்சி தான். அதுதான் எங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய எல்லாருமே மனசளவில் ரொம்பவே கஷ்டமாக இருக்க நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அது ஒன்று தான் எங்களுக்கு. மற்றபடி வந்து எங்களுக்கு வேறு எந்த இதுவுமே வந்து நாங்கள் பேசிக்கிற மாதிரியோ எதுவுமே வந்து ஒரு இது பண்ணுற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே எங்களுக்கு இருந்ததில்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். எப்போதுமே வந்து நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படி தான் நான் வந்து என்றைக்குமே நினச்சிக்கிட்டு இருப்பேன். ஆனால் வந்து ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு சரியான ஒரு இது கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு வந்து சில விஷயங்கள் தோணிக்கிட்டு இருக்கும். அது மாதிரியான சமயங்களில் எனக்கு வந்து என் தங்கச்சியை நினச்சி தான் கவலைங்கிறதே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், எல்லாமே இருந்துச்சு. இருந்தாலும் அவள் வந்து மனசளவில் வந்து ஒரு துவண்டு போகிற நேரத்தில் வந்து என்னால் அவளை வந்து சமாதானப்படுத்துறதுக்கோ இது பண்ணுறதுக்கோங்கிறது ஒரு இதுங்கிறது கம்மியாக தான் எனக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், அவளை எப்படி நான் ஒரு மோட்டிவேட் பண்ணுறது? அவள் இப்போ டுவெல்த்து படிக்கிறா, எல்லாமே நல்லா படித்தாலும் மற்றவங்க பேசுகிறத பார்த்துட்டு இவளால் வந்து பேச முடியலை அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு எண்ணம் வர்றப்போ வந்து அவள் ரொம்பவே ஒரு துவண்டு போகிற மாதிரி ஆகிடுறா. அப்போ எங்கள் அம்மா அப்பாவும் வந்து எவ்வளோ தான் ஆறுதல் சொன்னாலும் அதை வந்து அப்போதைக்கு ம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாளே தவிர, ஆனால் வந்து அவள் மனசளவில் அதை ஏற்றுக்கிறாளாங்கிறது வந்து ஒரு டவுட்டான ஒரு விஷயந்தான். அதனால் வந்து எனக்கு என்ன ஒரு தோணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்னா, அவளை எப்படியாச்சும் மனசளவில் நம்ம கொஞ்சம் மாற்றி நல்லபடியாக வந்து கொண்டுட்டு வரணும், நம்மளுக்கு வந்து இதை வந்து எந்த அளவுக்கு மாற்றி நம்ம கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டு வந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு அவளுக்கு வந்து ஒன்றும் வந்து பேசவே முடியாமல் கிடையாது, அவளுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன்லாம் பண்ணுறாங்க, அது மாதிரி பண்ணால் பேசிடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து அவங்க வந்து ஆந்திரா சைடு போய் அழைச்சிட்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் என் கூட ஒர்க் பண்ணுற ஒரு அக்கா வந்து சொன்னாங்க. எனக்கு முதல்ல நம்ப முடியலை. ஏன் அப்படின்னா, இது மாதிரி நிறைய இடங்கள்ல நாங்கள் போய் காமிச்சோம், எல்லாமே காசு தான் வந்து செலவானுச்சே தவிர எங்களுக்கு வந்து அவங்க வந்து ஒரு இது பண்ணுறாங்களாங்கிறது கண்டிப்பாக இல்லை. அப்படி தான் வந்து எங்களுக்கு இருந்துச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்துச்சு. என்னடா இது, நம்ம இவங்க சொல்கிறாங்க, சரி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு போய் பாருங்கள், பார்த்துட்டு இப்போது அதை வந்து சரியாக இருக்கா இல்லையாங்கிறத நம்ம அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. சரி ஓகே, எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. சரி நம்ம போயிட்டு பார்ப்போம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது நான் அந்த நம்பிக்கையை நம்ம வந்து என்றைக்கும் வந்து இது பண்ணக்கூடாது, இக்னோர் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்கிறத அதை நம்ம வேணான்னு அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க சொன்னாங்க, ஒரு ஐயாயிரரூவாக்குள்ளே தான் செலவாகும், நீ ஒரு காரில் அழைச்சிட்டு போ, கண்டிப்பாக உனக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட அந்த அக்கா சொன்னது எனக்கு ஒரு நம்பிக்கையாக இருந்துச்சு. ஏன்னா முதல்ல அந்த அளவுக்கு நான் நம்பலை. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் நம்புகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அவங்க அழைச்சிட்டு போனவங்கக்கிட்டேயும் ஃபோன் பண்ணி வந்து என்னை வந்து பேச சொன்னாங்க. சரி ஓகே, ஓரளவு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் இது வந்து யோசிச்ச நிலையே வந்து போயிட்டு இருந்தது அப்படிங்கலாம். அதுக்கப்புறம் ஓகே நம்ம போகலாம் அழைச்சிக்கிட்டு.